அனைவருக்கும் டிவைன் ஹீலர் ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு யோகி பரமஹம்ச யோகானந்தா அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அதனுடன் சேர்த்து அவருடைய போதனை, அறிவார்ந்த போதனைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். யோகி பரமஹம்ச யோகானந்தா தன்னுடைய உடலை விட்டு நீங்கும் பொழுது அவர் முன் ஏழ்நூறு பேர்கள் கூடியிருந்தனர். அமெரிக்காவில் போஸ்டன் நகரில் அவர் மகா சமாதி அடைந்தார். தான் உடலை விட்டு போகும் முன்பே இந்த நாளில் இந்த நேரத்தில் நான் உடலை விட்டு போகிறேன் என்று அறிவித்ததால் விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் என பலரும் அங்கே வந்து அமர்ந்திருந்தனர். வந்தவர்களுடன் சிறிது நேரம் பேசியிருந்துவிட்டு இப்போது என் உடலை விட்டு நான் போகிறேன் என்று சொல்லி பத்மாசனத்தில் அமர்ந்து தன் உடலை நீர்த்தார். மருத்துவர்கள் எத்தனை சோதனை செய்தாலும் அவர்களுக்கு புலப்படாத ஒரு விஷயம் இது. ஏனென்றால் மருத்துவ அறிவியலை பொறுத்தவரையில் உடலில் ஏதேனும் சிதைவு ஏற்பட்டு, அதாவது பஞ்சபூதங்களுடைய சிதைவு ஏற்பட்டால் மட்டுமே நம் உடல் இயங்க முடியாத நிலையில் உயிர் பிரியும் என்று நம்பப்படுகிறது. இதயமோ நுரையீரலோ வேறு ஏதோ ஒன்று கெட்டுப்போனாலும் உயிர் நீங்கும் என்பதை அவர்கள் நம்பிக்கை. நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும் ஒருவர் இப்பொழுது நான் போகப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு தன் உடலை நீர்ப்பதை அவர்கள் எங்கும் பார்த்ததே இல்லை. அது மட்டுமல்லாமல் பரமஹம்ச யோகானந்தா உடலை விட்டு போகும் பொழுது முப்பத்தி மூணு நாட்களுக்கு பிறகுதான் இவ்வுடலை அடக்கம் செய்ய வேண்டும், அழிந்து போகாத இந்த உடலை அப்படியே வைத்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு உடலை நீத்தார். உடலில் தேவையான அளவுக்கு வியான பிராண என்று சொல்லக்கூடிய தத்துவங்கள் அவர் தக்க வைத்து சென்றால் இத்தனை நாட்களுக்கு பிறகு உடல் நன்றாகவே இருந்தது. இதை செய்வதற்கு அவருக்கு எந்தவித அவசியம் இல்லை. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் பொழுது காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தும் விஞ்ஞானிகள், மனிதர்கள் பலர் அவருக்கு அதிக அளவில் தொல்லைகள் தந்தனர். அதனால் போகும் பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிவிட்டு செல்லலாம் என்று அவர் முடிவு செய்து இவ்வாறு செய்தார். காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தி அவரை பற்றி இல்லாததெல்லாம் பேசி விஞ்ஞானிகளுக்கு புரிய வைத்து போகலாம் என்று எண்ணி முப்பது நாட்கள் தம் உடல் அப்படியே இருக்கும், அனைத்து சோதனைகளையும் நன்றாக செய்து கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு உடலை விட்டு போனார் அவர். அவர் உடல் யுஎஸ்ஏ லாஸ் ஏஞ்சலில் இன்றும் அழிவில்லாமல் அப்படியே இருக்கிறது. அவரது குரு யுக்தேஸ்வர கிரியும் இவரைப் போலவே தன் உடலை துறக்கப் போவதை முன்கூட்டியே அறிவித்தார். மேலும் அவர் உடலை துறந்த மறுநாளே பரமஹம்ச யோகானந்தருக்கு தன் உடலோடு காட்சி கொடுத்தார். ஒவ்வொரு யோகியும் தன் உடம்பை கைவிடும் நிலை தனித்துவமானது. மகா சமாதி என்று அதற்கு பெயர். தன் உடலை ஒரு சட்டை கலட்டுவது போல நீக்கிவிட்டு சென்று விட்டார். பகவத்கீதையில் இதை வந்து இதை பற்றி சொல்லுவாங்க. பீரிய போர்வையை பெருத்து பின்னரே வேரியல் போர்வை விரும்புவான ஊரிய உடம்பனை உளுத்த உண்மைதான் மாறுவோர் உடம்பனை மருவு மன்னனா அப்படின்னு வரும். அதாவது நாம் நஞ் ஒரு சட்டை நஞ்சு போச்சுன்னா நாம் எப்படி அந்த சட்டையை தூக்கி வீசாட்டிட்டு வேறு சட்டை எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த உடல் நஞ்சு போச்சுன்னா இந்த உயிரானது அந்த உடலை தூக்கி வீசாட்டிட்டு வேறு உடலை போய் சாரும் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் வரும். இந்த சாகாத நிலை, மரணமில்லாத பெருவாழ்வு அவர்கள் காரியப்படுத்துவதற்கு இந்த உடல் தேவை இல்லை என்பது அவ்வளவுதான் இந்த விஷயம். இப்படி பல யோகிகள், ஞானிகள், தவசிகள் தங்களுடைய உடலை விட்டு போகும் பொழுது பல அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள். கபீர்தாசர் மறைந்த இடத்தில் வெறும் ரோஜா பூக்கள் மட்டும் இருந்தன. ரமணர் மறைந்த பொழுது ஒரு ஒளி திருவண்ணாமலையில் தோன்றி மறைந்ததாக நிறைய அநேக நபர்கள் பார்த்திருக்கிறார்கள். பட்டினத்தார் பிரம்பு கூடைக்குள் புகுந்து திருவெற்றியூர் கடற்கரையோர சிறுவர்களுக்கு விளையாட்டு காட்டி அந்த கூடைக்குள்ளிருந்தே மறைந்து போனார். தன்னுடைய அடையாளம் அழிந்து பூர்ணமான அவரின் அடையாளமாக அவர் மறைந்த இடத்தில் ஒரு லிங்கம் இருந்தது. மாணிக்க வாசகர் சிதம்பர நடராஜர் கோயில் சந்நிதியில் கருவறையில் வெட்ட வெளியில் வான்பொருள் ஆகாயம் பலர் முன்னிலையில் கலந்து விட்டார். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் ஒரு தனி அறையில் ஒளி உடலோடு மறைந்து விட்டார். பரமஹம்ச யோகானந்தரின் யோக உடல் முப்பத்தி மூணு நாட்கள் பொதுமக்கள் பார்வையில் வைக்கப்பட்டிருந்தது. ஆன்மீகம் என்பது ஒரு புரியாத புதிர். அதை ஒவ்வொருவரும் சுய அனுபவ வாயிலாகத்தான் உணர முடியும் என்பதுதான் இந்த பரமஹம்சர் ஐயா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறில் கூறப்பட்டிருப்பது. அவர் நிறைய யோக தத்துவங்களை சொல்லியிருக்கிறார். ஞானத்தை நாம் யாரிடம் கற்பது? குரங்கு சாவதற்கு ஒரே ஒரு புண் போதும், முட்டாள் சாவதற்கு ஒரே ஒரு பிரச்சனை போதும் என்று கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது. காடுகளில் வாழும் குரங்குகள் பெரும்பாலும் நோய்வாய்ப்படுவதில்லை. ஆனால் அவைகளுக்கு ஒரே ஒரு புண் வந்து விட்டால் அதை நோண்டி நோண்டி பெரிதாக்கி தன்னை அழித்து கொள்ளும். அதுபோலத்தான் மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை மனதுக்குள்ளே போட்டு நோண்டி நோண்டி அதை பெரிதாக்கி கொள்வதும் இதை போலத்தான். அந்த குரங்கு கொஞ்சம் பொறுமையாக புண்ணை நோண்டாமல் இருந்தாலே போதும், புண் விரைவில் ஆறி இருக்கும். இதை குரங்குக்கு சொன்னாலும் புரியாது. அது புண்ணை நோண்டுவதை நிறுத்தப் போவதுமில்லை. ஆனால் மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியும் தானே. மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை மனதுக்குள் போட்டு நோண்டி நோண்டி அதை பெரிதாக்கி கொள்ளாமல் வாழ முடியும் தானே. மனித மனம் வெறும் மனம் மட்டுமே, மனித மனம் குரங்கு அல்ல என்று புரிந்து கொள்ளுதல் தான் ஞான உதயம் என்று பரமஹம்சர் கூறுகிறார். இந்த புரிதல் எப்போதும் இயற்கையில் எதிர்பாராத தருணத்தில் நடந்து கொண்டேதான் இருக்கிறது.
இதில் புரிந்து கொள்வது எல்லாமே சீடர்கள்தான், புரிய வைப்பவை எல்லாமே குருக்கள் தான் என்று கூறுகிறார். இந்த மொத்த நிகழ்வும் ஆன்மீகம் எனப்படும். இப்படி பல்லாயிரக்கணக்கான தத்துவங்களை அவர்கள் சென்றிருந்தாலும் சிவம் என்ற ஒரு உயிர்த்தன்மைக்குள்தான் தெய்வமே இருக்கிறது. நம்முடைய உடம்பு என்று சொல்லக்கூடிய இந்த கோயிலில் சிவம் என்ற உயிர்த்தன்மை இருக்கிறது, அதை இயக்குவது சக்திதான் என்று எல்லா யோகிகளும் ஞானிகளும் சொல்லியிருக்கிறார்கள். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிராருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் அனைத்தும் காளாமணி விளக்கே என்று ஒரு சித்தர் பாடியிருக்கிறார். நான் இந்த உள்ளம் என்பது ஒரு பெருங்கோயில். அந்த கோயிலில் குடியிருக்கக்கூடிய இந்த சிவனை நாம் போற்றினால் இந்த சிவம் ஜீவமாக நமக்கு தெரிந்து அதில் சக்தியோடு இணைந்து ஜீவசக்தி சிவசக்தியாக நமக்கு காட்சி தரும் என்று சித்தர்கள் தங்களுடைய வாழ்க்கை குறிப்பில் சொல்லி சென்றிருக்கிறார்கள். இப்படி பல்லாயிரக்கணக்கான சித்த புருஷர்கள் தங்களை நிலைநிறுத்தி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மகான்களை நாம் நினைவு கூறுவதும் அவருடைய வாழ்க்கை வரலாறை படிப்பதும் அவர்கள் நமக்கு செய்த கருணை என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.